தமிழகத்தில் நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் மதியம் வரை நாற்பத்தி இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகி உள்ளன. ஒரு சில இடங்களில் வாக்குப்பதிவு எந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டதை தவிர பெரும்பாலும் அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. பதினேழாவது நாடாளுமன்ற தேர்தல் மொத்தம் ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இரண்டாம் கட்டமாக தொன்னூற்றி ஐந்து தொகுதிகளில் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் வேலூர் நீங்கலாக எஞ்சிய முப்பத்தி எட்டு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடத்தப்படுகிறது. விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் வாக்குப்பதிவு நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மதியம் நிலவரப்படி அதிகபட்சமாக ஆம்பூரில் ஐம்பது புள்ளி எழுபத்து நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியிருக்கிறார். எனினும் பல இடங்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பழுது காரணமாக வாக்காளர்கள் வெகு நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் பலர் திரும்பி சென்றனர். இருப்பினும் பலர் நீண்ட நேரம் காத்திருந்து தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். மக்களின் ஆர்வம் காரணமாக சென்னையில் பெரும்பாலான சாவடிகளில் கூட்டம் அலைமோதியது.
நான் காலையிலே போயிட்டு என்னுடைய கடமை நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன். ஓட்டு போடக்கூடிய வந்து ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. அதை அனுசரித்து நான் அந்த காலையில் ஓட்டு போட்டு வந்திருக்கிறேன். அரசாங்கம் வந்து நிறைய இது செய்யலை. உள்ள ஃபேன் இல்லை, தண்ணி இல்லை, அதிகாரிகள் வந்து கரெக்டாக வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. ரொம்ப லேட் ஆச்சு. செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் உள்ள பூத்திங்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் வேலை ஒரு சில இதில் வந்து நடக்கவே இல்லை இன்னும்.
என் பேர் குமரேஷ், சேல்டாம் சூர் தான். வ- ஏழு மணிக்கு சொன்னாங்க, வந்தேன். லேட்டாக வராமல் இருந்துச்சு, நான் கிளம்பிட்டேன், அவ்வளோதான்.
ஓட்டு போட்டீங்களா?
ஊரில் ஓட்டு போடல.
எதனால லேட்டுன்னு சொல்றாங்க?
தெரில என்ன.
எல்லாரும் ஆர்வமாக வந்து போடுறாங்க. நானும் ரொம்ப சந்தோஷமாக வந்து இன்னைக்கு போட்டேன். ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் ஓட்டு இன்னும் போடலையோ தயவுசெய்து வந்து கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட ஓட்டிங் ரைட்ஸை, டியூட்டிஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். நீங்கள் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டியை முதல்ல நம்ம முடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேள்வி கேட்கவே முடியும்.
ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது. ஜஸ்ட் லைக் ஒரு இருபது வயசு பையனை மாதிரி என்னையும் நிற்க வச்சா ரொம்ப கஷ்டம். அடுத்த தடவை எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணுமான்னு வருவோமானே தெரியாது. அவ்வளோ கஷ்டம். We have no facilities.
ஓட்டு ஜனநாயக கடமை, கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். நமக்கு பிடிச்சவங்க வந்தால் தான் நமக்கு தேவையானதை செய்வாங்க. நம்ம கேட்கலாம், இதெல்லாம் செய்யுங்கன்னு கண்டிப்பாக கேட்கலாம்.
கண்டிப்பாக ஜனநாயக உரிமையை நாட்டணும். அந்த தேர்ட்டி பர்சன்ட் போலிங் ஆகலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து குறையணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன் இந்த வாட்டி. அது அதுதான் வந்து நாங்கள் we as middle age people, we are looking at the youngsters and the people who don't want to vote. இந்த வெறுப்பாக இந்த ஓட்டே போட மாட்டேன்ற இருக்க அந்த குரூப் வந்து ஓட்டு அந்த தேர்ட்டி பர்சன்ட் குறையணுன்றது தான் என்னோட ஆசை பர்சனலி கேட்டிங்கன்னா.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் தேர்தலை புறக்கணித்த கிராமங்களில் வாக்குப்பதிவு மிகவும் மந்தமாக இருந்தது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திற்கு நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து தண்டலை, மேலூர், புதுக்குடி உள்ளிட்ட கிராம மக்கள் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளனர். இதனால் வாக்குச்சாவடிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. திருமங்கலம் அருகே மேல உப்பிக்குண்டு கிராமத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை என்பதை வலியுறுத்தி கிராம மக்கள் வாக்களிப்பதை புறக்கணித்தனர். இளம் வாக்காளர்களை போன்று முதியவர்களும் தள்ளாத வயதில் வெயிலை பொருட்படுத்தாது இன்று ஆர்வத்துடன் வந்து வாக்களித்தனர். கடலூரில் வசிக்கும் நூற்றி நான்கு வயது மூதாட்டி நவநீதம் அம்மாள் திருப்பாதிரி புலியூரில் உள்ள அரசு பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தங்களது வாக்கினை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். விடுதலை போராட்ட வீரரும் இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவருமான சங்கரையா தனது தொன்னூற்றி எட்டு வயதிலும் வாக்குச்சாவடிக்கு வந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடியில் அவர் வாக்களித்தார். இதனிடையே விருதுநகர் அருகே அப்பைய நாயக்கன்பட்டியில் புதுமண தம்பதியினர் மணக்கோலத்தில் வந்து வாக்களித்தனர். இதேபோல் சென்னையை அடுத்த புழல் சூரப்பட்டில் இன்று திருமணம் செய்து கொண்ட தம்பதி மணக்கோலத்தில் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களித்து அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். மக்களவைக்கு இன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் பிற மாநிலங்களில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. நண்பகல் வரை சுமார் நாற்பது சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. தமிழகத்தின் அண்டை மாநிலமான கர்நாடகத்தில் இரண்டாம் கட்டமாக பதினான்கு மக்களவை தொகுதிகளில் இன்று காலை முதல் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடந்து வருகிறது. வாக்காளர்கள் ஆர்வமுடன் வாக்களித்து வருகின்றனர். இந்த மாநிலத்தில் நண்பகல் வரை நாற்பது சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. முதலமைச்சர் குமாரசாமி தமது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும் பதினான்கு தொகுதிகளில் பத்து முதல் பனிரெண்டு தொகுதிகளில் மதசார்பற்ற ஜனதா தளம், காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறினார். இதுபோன்று முன்னாள் முதலமைச்சர் சித்தராமையா வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களித்தார். மத்திய பாதுகாப்பு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெங்களூரு ஜெயா நகரில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு சென்று தமது வாக்கை பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலில் நிச்சயமாக பிஜேபி கூட்டணி அமோக வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்தார். அசாம், பீகார், ஒடிசா மாநிலங்களில் தலா ஐந்து தொகுதிகளிலும், தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மின்னணு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டதால் வாக்குப்பதிவு சற்று தாமதமானது. தேனி தொகுதிக்குட்பட்ட உசிலம்பட்டி நகராட்சியில் ஆர் சி மேல்நிலை பள்ளி வாக்குச்சாவடியில் மின்னணு இயந்திரம் பழுதால் ஒன்றரை மணி நேரம் வாக்குப்பதிவு பாதிக்கப்பட்டது. இது தவிர we Perumalpatti, Muthupandipatti, Thathampatti வாக்குச்சாவடிகளிலும் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாக்குப்பதிவு தடைப்பட்டது. இதனால் வாக்காளர்கள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது.
சென்னை ஆழ்வார்பேட்டை மாநகராட்சி பள்ளியில் மின்தடை காரணமாக வாக்குப்பதிவு தொடங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. சென்னை வேளச்சேரி, அசோக் நகர், திருவான்மியூர், கோட்டூர்புரம் போன்ற இடங்களிலும் மின்னணு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டது. ஓசூர் தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜோதி பாலகிருஷ்ணா வாக்களிக்க காத்திருந்த நிலையில் அந்த வாக்குச்சாவடியில் மின்னணு இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டது. இதையடுத்து பொறியாளர்கள் சரி செய்த பின்னர் நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு வாக்குப்பதிவு தொடங்கியது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாராயண தேவன்பட்டி அரசு கள்ளர் பள்ளி வாக்குச்சாவடியில் வாக்குப்பதிவு இயந்திரம் வேலை செய்யாத காரணத்தினால் வாக்குப்பதிவு சுமார் முப்பது நிமிடம் தாமதமாக தொடங்கியது. இதேபோல் அரியலூரில் மூன்று இடங்களிலும், பெரம்பலூர் மாவட்டத்தில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களிலும் மின்னணு இயந்திரங்களில் கோளாறு ஏற்பட்டது. திண்டுக்கல் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் பல இடங்களில் மின்னணு இயந்திரங்கள் செயல்படவில்லை. இதனால் வாக்காளர்கள் அதிருப்தி அடைந்தனர். நடிகரும் இயக்குநருமான ரமேஷ் கண்ணா வாக்களிக்க முடியாமல் வீட்டிற்கு திரும்பி சென்றார். காலையில் சென்னையில் உள்ள தமது இல்லத்திற்கு அருகே இருந்த வாக்குச்சாவடிக்கு சென்ற அவர் பட்டியலில் பெயரில்லை என்று கூறி திருப்பி அனுப்பப்பட்டார். வாக்காளர் அடையாள அட்டை இருந்தும் வாக்களிக்க முடியாதது குறித்து நடிகர் ரமேஷ் கண்ணா வேதனை தெரிவித்தார்.
மட்டும் அதே தெருவில் இருக்கிற என் மனைவிக்கு அதே வீட்டில் இருக்கிற மனைவிக்கு ஓட்டு இருக்கான், உங்களுக்கு இல்லை சார்ன்றாங்க. அப்போ ஒரே வீட்டில் இருக்க கணவனுக்கு ஓட்டு இருக்காது, மனைவி ஓட்டு இருக்குமா? இது யாருடைய தவறு? இது யார் பொறுப்பு ஏற்றுக்கிறது? என்னுடைய ஓட்டு இன்னைக்கு வேஸ்ட்டாக போச்சு. இனிமேல் நான் எப்படி ஓட்டு போடுறது? இப்போ நான் நாகர்கோவில் போகிறேன்.